வணக்கம் நிவேதா. நெல்லை மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாகவே மாணவர்களுக்கிடையே ஜாதிய மோதல்கள் மற்றும் மாணவர்களுக்கு பாலியல் தொல்லைகள், அது மட்டுமல்லாமல் பள்ளியில் நடக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் அடுத்த அடுத்த கட்டத்தில் செல்லும் விதமாக பெற்றோர்களும் தற்போது மோதிக்கொள்ளக்கூடிய சம்பவங்கள் நெல்லையில் தொடர்ச்சியாக அரங்கேறி வருகிறது. நெல்லை மாவட்டம் தருவையில் இருக்கக்கூடிய 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் பாலசுந்தர் மற்றும் ராம் என்ற இரு மாணவர்களிடையே ஏற்பட்ட சிறு சிறு தகராறு தற்போது அந்த தகராறை மாணவர்கள் வீட்டில் சென்று கூறவே நேற்று இரவோடு இரவாக சென்று பாலசுந்தர் என்ற மாணவரின் வீட்டில் தாய் மற்றும் தந்தை இல்லாத சூழலில் அந்த மாணவனை வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்து வந்து தாக்கக்கூடிய இந்த காட்சியானது தற்போது சமூக இணையத்தில் வைரலாகி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் பள்ளி வேளையில் இந்த இரு மாணவர்களும் அவ்வப்போது சிறு சிறு சண்டைகள் ஏற்பட்டதாக பள்ளி தரப்பில் கூறப்பட்டு வருகிறது. அதனை உடனடியாக ஆசிரியர்கள் கூப்பிட்டு கண்டித்துள்ளனர். இருந்த போதிலும் தற்போது எதிர்த்தரப்பினர் அந்த மாணவனின் வீட்டிற்கு சென்று தாயார் இல்லாத நேரத்தில் மாணவனை இழுத்து அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. பாதிக்கப்பட்டு தற்போது இருக்கக்கூடிய மாணவன் பாலசுந்தர் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு போலீசார் இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கையை நேற்று பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனாலும் வழக்கினை வாபஸ் வாங்குமாறு பாலசுந்தரின் தாயாருக்கு பல்வேறு தரப்பிலிருந்து நெருக்கடி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. காவல்துறை இந்த விவகாரத்தில் உடனடியாக தீவிர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுநல ஆர்வலும் சமூக ஆர்வலும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏற்கனவே பள்ளிகளில் ஜாதிய ரீதியிலான மோதல்கள் மாணவர்கள் மட்டும் இடையே தொடரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது சிறுவர்களுக்கிடையே நடந்த ஒரு சிறு விஷயம் தற்போது மாணவர்களின் பெற்றோர்கள் மோதிக்கொள்ளக்கூடிய காட்சிகள் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாகவே மாணவர்களுக்கிடையே நடைபெறக்கூடிய இந்த ஜாதிய மோதல்கள் மற்றும் மாணவர்களுக்கு பள்ளியிலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த பாலியல் தொல்லைகள் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த இப்படியாக கூடிய இந்த சூழ்நிலையில் மாணவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் கல்வி நிறுவனம் திணறி வருவதாகவே நாம் அறியலாம். ஏற்கனவே நாங்குநேரி மாணவன் சின்னத்துறையில் தொடங்கி தற்போது பாலசுந்தர் வரைக்கும் தொடர்ச்சியாக மாணவர்கள் மீது தாக்குதல் அரங்கேறி வருகிறது. இதில் பதியப்படக்கூடிய பெரும்பாலான வழக்குகளும் வழக்குகள் பதியப்பட்டு மாணவர்களும் சிறுவர் கூர்நோக்கத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்கதையாக வருகிறது. இதன் காரணமாக தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பாளையங்கோட்டையில் மாணவர்களிடையே ஏற்பட்டு வரக்கூடிய இந்த சாதிய மோதல்களும் பெற்றோர்கள் மாணவர்கள் மீது தொடரப்படக்கூடிய தாக்குதல்களும் சமூக நல ஆர்வம் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த பொதுமக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. நிவேதா,
சரவணகுமார், தற்போது பள்ளி சிறுவனை கொடூரமாக தாக்கும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பள்ளி சிறுவன் தற்போது எப்படி இருக்கிறார்?
இந்த தாக்குதலில் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய பாலசுந்தர் கழுத்து, கை மற்றும் வயிற்று பகுதியில் கடுமையான காயத்துடன் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக பாலசுந்தருக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் பாலசுந்தர் சுயநினைவோடு தான் இருக்கிறார். அவர்களுக்கு கையில் பலத்த காயமும் கழுத்து பகுதியில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
மாணவர்களுக்கிடையே வரக்கூடிய இந்த சிறு பிரச்சனை தற்போது வீதியில் வந்து எதிர்த்தரப்பு பெற்றோர்கள் வந்து ஒரு சிறுவனை மனிதாபிமானம் இல்லாமல் தாக்கக்கூடிய இந்த காட்சி வந்து காண்போரை ஒட்டுமொத்த மக்களையும் வந்து ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறதாகவே நாம் கூறலாம் நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணகுமார்.